வாங்க மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பாருங்கள் கையில் என்ன இருக்குன்னு பார்த்தா தெரிஞ்சிருக்கோம். மூணு முட்டை இருக்குது. இந்த முட்டையை வச்சு இன்றைக்கி நம்ம முட்டை பொரியல் செய்ய போகிறோம். ஈஸியான முட்டை பொரியல். இது வந்து பேச்சுலருங்களாம் ஈஸியாக செய்யலாம். இப்போ ஸ்கூலுக்கு குழந்தைங்கள அமுச்சு விடும்போது டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு சாப்பாடு கூட போட்டு வெறும் சாப்பாடு போட்டு கிளறி டக்குன்னு குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸை கொடுத்து விட்றலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி முட்டையை செஞ்சு கொடுங்க. முட்டை வந்து முடிஞ்ச அளவு வாரத்தில் மூணு நாள் இந்த முட்டையை வந்து குழந்தைங்களுக்கு வேக வச்சாவது கொடுங்க. ஏன்னா முட்டை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே மக்களே, வாங்க இன்றைக்கி அதான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, காய்ச்சல், தொண்டை கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால தான் இப்படி பேசுகிறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் வீடியோ போடணுங்கிறக்காக தான் இது பொருட்படுத்தாமல் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் எனக்கு மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு லைக் மட்டும் தட்டி விட்ருங்க. ஓகே, கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நான் செய்யறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன். நான் எப்படி நான் வந்து என்னென்ன பொருள் போடுறேன்னு முன்னாடி சொல்லிடுறேன் பார்த்துக்குங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா கையில் மூணு முட்டை வச்சுருக்கிறேன்னா அந்த மூணு முட்டை எடுத்துக்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களே, செய்யறதுக்கு முட்டை பொரியல் செய்யறதுக்கு மூணு முட்டை எடுத்துக்கங்க. மூணு முட்டையோ நாலு முட்டையோ எடுத்துக்கங்க. நான் மூணு முட்டைக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டுக்கங்க. வெங்காயம் நிறையா இருந்தால் நல்லா தான் இருக்கும். மக்களே, இஞ்சி பூண்டு வந்து போடணும். இஞ்சி பூண்டு வந்து வாயுவுக்கு வந்து நல்லது. அதனால் இஞ்சி பூண்டு என்கிட்ட இல்லாதனால நான் பூண்டு மட்டும் நல்லா பொடிசாக அரிஞ்சு பாருங்க, நல்லா பொடிசு பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். பூண்டு போட்டுக்கலான்ட்டு வச்சுருக்கிறேன். இஞ்சி மட்டும் சேர்த்தலை. நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சி போட்டுக்கங்க. ஓகே, அடுத்தது ப நம்மளுக்கு பார்த்திங்கன்னா பெப்பர் தூள், பெப்பர் தூள் தேவைப்படுது. அதுக்கப்புறம் சிக்கன் தூள். நம்மளுக்கு சிக்கன் தூள் வேணும்னா நம்ம கொஞ்சமாக சிக்கன் தூள் சேர்த்திக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு மக்களே நம்மகிட்ட கறி மசாலா இல்லை, கறி மசாலா போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட கறி மசாலா இல்லாதனால நம்ம வேறு பெப்பர் மட்டும் போடுறோம். ஓகே மக்களே, வாங்க செய்யலாம் எப்படின்னு. இன்னொன்று, இந்த வ இது டிஷ்ஷுக்கு மெயினு நம்ம எண்ணெய் தான் மெயினு. எண்ணெய் வேணும். எண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துங்க. ஓகே, வாங்க நம்ம முட்டை பொரியல் செய்ய ஆரம்பிக்கலாம். ஓகே மக்களே, உங்கள் வீட்டில் வந்து வடை சட்டி இது இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன வடை சட்டி இது. நான் ஃபேனு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் ஃபேனை வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். மக்களே, இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. நான் ஒரு ஃபேனை வச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் நம்ம ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து இந்த எண்ணெய் வந்து நல்லா காயணும். ஓகே மக்களே, இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. உங்களுக்கு வேணும்னா கரு மக்களே உங்களுக்கு வேணும்னா இந்த கடுகு போட்டுக்குங்க. லைட்டாக போட்டுக்கிறேன் நான். உங்களுக்கு வேணும்னா போட்டுங்க, வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நல்லா கடுகு பொரியட்டும். ஏன்னா கடுகு சில பேருக்கு பிடிக்காது, சில பேருக்கு பிடிக்கும். அதனால் நான் கடுகு நான் எனக்கு பிடிக்கிறதுக்காக நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகே, சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா கருவேப்பிலை போட்டுருவாங்க. க வெங்காயம் வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போட்டுருவாங்க. அப்புறம் என்ன, கருவேப்பிலை எண்ணெயில் வந்து காஞ்சி நல்லா கருவாடு மாதிரி ஆயிரும். அதனால் தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க. அதுக்கு முன்னாடி வெங்காயத்தை போட்டுருங்க. வெங்காயம் நான் பூண்டு வச்சுருக்கிறேன், பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை முதல்ல சேர்த்துக்கலாம். ஓகே, வெங்காயம் போட்டுட்டு போட்டிங்கன்னா கருவேப்பிலை வ நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். உங்களுக்கு நல்லா வா வாசமாக இருக்கும், கருகாது. இப்போ நீங்கள் கருவேப்பிலை போட்டுக்குங்க, சும்மா அளவாக போட்டுக்கங்க. நான் கருவேப்பிலை கடுகு சொல்லலை, நீங்கள் முன்னாடியே ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா கடுகு கருவேப்பிலை உங்கள் ஆப்ஷன் தான். சில பேர் கருவேப்பிலையும் பிடிக்காது, வாய்க்கு வராது, சில பேர் வாய்க்கு வரும்னு நினைப்பாங்க. வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, கருவேப்பிலையும் சரி கடுகும் சரி. ஓகே, இப்போ இது நல்லா கலரணும் மக்களே. இப்போ நல்லா ஒரு கலக்கலைக்கலாம். நல்லா ஒரு வணக்கு வணக்கிக்குங்க. அதுக்கப்புறம் வணங்குறதுக்கு முன்னாடி லைட்டாக உப்பு போட்டுக்குங்க. வெங்காயம் வணங்குறதுக்காக உப்பு போட்டுக்குங்க. நம்ம வெங்காயம் ஈஸியாக வணங்கணும்னா முன்னாடி லைட்டாக உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு வெங்காயம் சீக்கிரம் வணங்கிடும். ஓகே, இந்த டிஷ்ஷு வந்து எங்கள் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. இந்த முட்டை பொரியல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். ஓகே, இது நல்லா வணக்கிக்கலாம் மக்களே. நான் வந்து வரமிளகா சொல்கிறதுக்கு உங்கள்கிட்ட மறந்துட்டேன். நான் ஒரு ஒரு வரமிளகா நல்லா காம்பை கிள்ளி போடுறேன். நீங்களும் ஒரு வரமிளகா போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரே மூணு முட்டை, நம்ம ஒரு மூணு முட்டை வச்சு தான் செய்கிறோம். அதனால் ஒரே ஒரு வரமிளகாவோ ஒரு வரமிளகா இல்லைன்னா ரெண்டு வரமிளகா சேர்த்திக்கங்க போதும். நான் ஒரு ரெண்டு வரமிளகா சேர்த்திக்கிறேன். ஏன்னா நம்ம மூணு முட்டை தான் செய்கிறோம். அதனால் நான் ஒரு ரெண்டு வரமிளகா சேர்த்திருக்கிறேன். என்னடா வரமிளகா உங்களுக்கு காட்டலன்னு நினைக்காதீங்க, நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு மறந்துட்டேன். நீங்கள் வரமிளகா, கடுகு, கருவேப்பிலை இது மூணு மட்டும் வேணுன்னா போட்டுக்குங்க, வேண்டான்னா பரவாயில்ல. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் நல்லா வணங்கணும் மக்களே. இந்த வெங்காயம் வணங்குறதுக்கு முன்னாடி நம்ம லைட்டாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு பேட்டு பேட்டிருங்க. ஓகே கால் ஸ்பூன் மஞ்சள் போட்டு நல்லா ஒரு பேட்டு பேட்டு. என்னடா தக்காளி போடல நினைப்பீங்க, தக்காளியெலாம் வேண்டாம் மக்களே, இதே போதும். இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கிற முன்னாடி மசாலா போட்டுக்கலாம். இப்போ நான் லைட்டாக சிக்கன் தூள் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். சிக்கன் தூள் லைட்டாக தான் போட்டிருக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவு போட்டிருப்பேன். நம்ம மூணு முட்டை தான் இருக்கிறனால அளவாக தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் ஒரு ஆறு முட்டை இருந்ததுன்னா உங்களுக்கு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. சும்மா அந்த ஃப்ளேவருக்காக தான் நான் போடுறேன். ஆனால் எங்கள் அம்மா வந்து கறி எங்கள் அம்மா வந்து சிக்கன் மசாலா போட மாட்டாங்க. நான் வந்து சிக்கன் மசாலா போடுறேன்னா டேஸ்ட்டுக்காக போடுறேன், அவ்வளோதான். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிட்டு இருக்குது. வணங்கட்டும். உனக்கு கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். மக்களே, மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த டிஷ் யார் யார் பிடிக்குன்னு கமெண்ட். மக்களே, இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு பாருங்கள். என்னடா முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கு இப்போ காட்டில் நினைக்காதீங்க. நான் நான் மட்டும்தான் ஒரே ஆள் தான் ஃபோனில் வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு சமைச்சு காமிச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். அதனால் ஒரே ஆள் எடுக்கிறனால வீடியோ எடுக்கிறனால ஒரு கையில் ஃபோனு ஒரு கையில் கரண்டி இருக்கிறனால நான் உங்களுக்கு காட்ட முடியல, சாரி. பார்த்தீங்கன்னா முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் இந்த முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெதுவாக லைட்டாக அப்படி திருப்புங்க பாருங்கள். இப்படி மெதுவாக இப்படி மெதுவாக இப்படி திருப்பி விடணும். போட்டு கலரக்கூடாது. இப்படி மெதுவாக பாருங்க, தூக்கி தூக்கி இப்படி மேலே போட்டிங்கன்னா அந்த பக்கம் வெந்துடும். அப்புறம் மறுபடி அடியில் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் தூக்கி போட்டிங்கன்னா மேலே இருக்கிற பகுதி மறுபடியும் வேகும். பாருங்கள், இப்படி போட்டிங்கன்னா முட்டை வந்து உங்களுக்கு ரேக் ரேக்காக கிடைக்கும், சாப்பிட்றதுக்கு வாய் கிடைக்கும். பாருங்கள், அடுத்தது வந்து ஃபைனலாக நம்ம பெப்பர் போட்டுக்குவோம். பெப்பர் போட்டு நல்ல ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். இந்த மாதிரி பெப்பர்லாம் போட்டு நிறையா போட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சளியில் பிச்சுட்டு வந்துடும். உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம், தேவையான அளவு மறுபடியும் உப்பு போட்டுக்கலாம். ஓகே, வேணுன்னா பார்த்து போட்டுக்கலாம். பாருங்கள் மக்களே, யார் யாருக்கு இந்த மாதிரி முட்டை பொரியல் பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. நம்ம சேனலில் மே என்ன என்ன நம்ம சேனலில் மெயின் பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை சாப்பிட்டு காட்டி மக்களுக்கு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லிடுறதா நம்ம சேனலோட நோக்கம். நல்லா இல்லை நல்லா இல்லைன்ற சொல்லிட வேண்டியதான். ஏன்னா நம்ம செய்கிற பொருள் நம்மளே செஞ்சு சாப்பிட்டா தான் நமக்கு தெரியும் அது எப்படி இருக்குன்னு. அதை சொன்னால் தான் மக்களும் ஏற்றுட்டு மக்கள் சாப்பிட்டு ஓ இது எப்படி இருக்குன்னு இவங்களே சொல்கிறாங்கன்னு நினச்சி சாப்பிடுவாங்க. நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட வேண்டியதுதான்.
உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கிறேன். எனக்கு தொண்டையில் கொஞ்சம் எனக்கு தொண்டை கொஞ்சம் கரகரன்னு இருக்கிறனால இன்னும் கொஞ்சம் பெப்பர் போட்டு பரட்டிக்கிறேன். நீங்கள் வேணால் அளவாக போட்டுக்கங்க. ஆனால் பெப்பர் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவு பெப்பர் போட்டுக்குங்க, டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதான் மக்களே, சூப்பரான நல்லா ஜூ ஜூஸியான நமக்கு முட்டை பெப்பர் பொரியல் ரெடி. முட்டை பெப்பர் பொரியல் நான் சொல்கிறேன், இது வந்து முட்டை பொரியல் நீங்கள் வச்சுக்கோங்க கணக்கு. அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. வாங்க இதை நான் சாப்பிட்டு பார்த்து சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா மக்களே, அப்படியே நம்ம ஒரு இன்னொரு தட்டில் அப்படியே இன்னொரு தட்டில் அப்படியே நம்ம போட்டாச்சு. பாருங்கள், நம்ம நான்ஸ்டிக்னால டக்குன்னு வந்துருச்சு. அவ்வளோதான், முட்டை பொரியல் ரெடி. வாங்க உங்களுக்கு நான் சாப்பிட்டு காட்டுறேன். மக்களே வாங்க, நம்ம சூப்பரான முட்டை பொரியல் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வாங்க நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், சூப்பரான சுவையான நம்மளுக்கு ஒரு முட்டை பொரியல் ரெடி. மூணு முட்டை போட்டோம். என்னடா இவ்வளோ வந்திருக்குன்னு நினைப்பீங்க. ஆமாம் மக்களே, நான் வெங்காயம் இதெல்லாம் போட்டதுக்கு இன்னும் அல்டிமேட்டாக இருக்குது. அதனால நம்மளுக்கு நிறையானா வந்திருக்குது. இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குது மக்களே. அந்த வ ப வரமிளகாக்குமே அந்த பெப்பருக்குமே இது வந்து ரசத்துக்கு இந்த மாதிரி கோ சாம்பாருக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். சரி வாங்க, உங்களுக்கான அருமையான இந்த முட்டை பொரியலை நம்ம ரசிச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், ரெண்டு கருவேப்பிலை எடுத்து வச்சு வச்சு சாப்பிட்டிங்கன்னா கருவேப்பிலைக்கு அந்த கடுகுக்கெல்லாம் பெப்பருக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஆஹா மக்களே, இது வந்து சூடாக சாப்பிட்ணும். பெப்பர் போட்டுருக்கனால சூடாக சாப்பிட்டிங்கன்னா தொண்டை நல்லா இறங்கும். ஏன்னா இது வந்து முட்டை பெப்பர் பொரியல். ஓகே வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்குது மக்களே. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான் நல்லா தான் இருக்குது. இதை போய் நல்லான்னு சொல்லுவாங்களா என்னென்னு நான் சொல்கிறது சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா என் வாயை உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கோம், நான் பண்ணுற சைகையே உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கோம். இந்த மாதிரி முட்டை பொரியல் யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா? இதெல்லாம் நல்லா குளிர்காலமாக இருக்கிறப்ப இந்த மாதிரி பெப்பர்லாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அப்படியே அல்டிமேட்டாக இருக்கும் மக்களே. நான் இன்றைக்கி ரச சாப்பாடாக செஞ்சுருக்கிறேன். இன்றைக்கி ரச சாப்பாடு தான் எங்கள் வீட்டில். ரசமும் ஒயிட் ரைஸ் செஞ்சுருக்காங்க. அதுக்கு இன்றைக்கி இந்த சாப்பாட்டுக்குமே இந்த பொரியலுக்குமே ஆஹா ஆஹா ம் அந்த வெங்காயம், இந்த வரமிளகா பாருங்க, தெரியுதா? ஆஹா ஆஹா. பேச்சுலராக இருந்தீங்கன்னா தயவுசெய்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அருமை. உணவுன்னு ஒன்று படைச்சி அதுக்கு இவ்வளோ டேஸ்ட்டை கொடுத்து கடவுள் நம்மகிட்ட கொடுத்துட்டாரு. இதை எப்படி சாப்பிடாம இருப்பாங்கன்னு தெரில. நிறைய பேர் உடம்பு குறைக்கிறவங்களா பா ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி இது வச்சு இந்த மாதிரி ஒரு சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்கன்னா யாராவது சாப்பிடாம இருப்பாங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு சாப்பாடு, மீதி நெக்ஸ்ட்டு எல்லாம். ஏன்னா அல்டிமேட்டாக இருக்கு மக்களே. வாங்க, உங்கள் கூட பேசிட்டு பாதி முடிச்சிட்டேன். ஓகே மக்களே, நான் வந்து சாப்பிட்டே இருக்கிறத பார்த்தா நீங்கள் பாவம், நீங்களும் பார்த்துட்டே இருக்கிறீங்க. உங்கள் பொண்ணான கையில் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, இந்த பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபர் வந்து கடவுள் மாதிரி, எங்களை வாழ வைக்கும் கடவுள் நீங்கள். அதனால் உங்களுக்கு பார்க்க வச்சு சாப்பிட்றது ரொம்ப தப்பு, சாரி. இதை வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அப்புறம் பேச்சுலர் யாராக இருந்தீங்கன்னா தயவுசெய்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அல்டிமேட், பக்கா அல்டிமேட். பாய் பாய் மக்களே.